மாலை வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருடைய நல்லாசியுடனும் கூட்டணி கட்சிகளுடைய பேராதரவுடனும் நடைபெற மோகரன் அவர்களே, டி ரவி அவர்களே, ஊர் தலைவர் நடராஜன் அவர்களே, கிளைக்கழக செயலாளர்கள், மக்களுடைய, தமிழக மக்களுடைய, ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதற்காக
இந்த வாழ்க்கை கடைவீதியில் உங்களிடத்தில் பல்வேறு விளக்கங்களை தந்து உரையாற்றி வாக்குகளை சேகரிக்கிறார்கள். பாலி என்கிற பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலும் பஞ்சாயத்து.
மத்திய அரசோடு இணக்கமாக இருப்பதால் தான் இந்தியாவில் மத்திய அரசு அறிவித்த 72 மருத்துவக் கல்லூரிகளில் 9 மருத்துவக் கல்லூரிகளை பெற்று வந்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். நீங்க தான் பொய்ய சொல்லி வாக்கு வாங்கினீங்க. பாராளுமன்றத்துல தேர்தலில் நிற்கும் பொழுது யாரு வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு தெரியல, அத்தனையும் கொடுத்துட்டாங்க. 5 பவுன் நகை அடமானம் இருந்தா திருப்பி தர்றோம், விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம், நகை கடன் இது கல்வி கடனை தள்ளுபடி பண்றோம், மாசம் 6000 ரூபாய் எல்லா விவசாயிகளுக்கும், வருஷத்துக்கு 72,000 ரூபாய் வீடு தேடி வரும். இதை சொல்லி ஜெயிச்சாங்க, வெற்றி பெற்றாங்க. தமிழ்நாட்டில் 38 MP வெற்றி பெற்று போய் இன்னைக்கு டெல்லியில என்ன வேலை செய்யறாங்க உங்களுக்கு தெரியும். நம்ம ஊர்ல இருந்து போன ஒரு எம்பி டெல்லியில பார்லிமெண்ட்டை தூங்கிட்டு இருக்காங்க. 40,000த்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது. அதனாலதான் திமுக தோல்வி பயத்தால் தேர்தலை சந்திக்க திராணி இல்லாத திமுக எதையோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தேர்தல் 2021 நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொது தேர்தலுக்கு முன்னோட்டமான தேர்தல் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதனால எதை சொல்றதுன்னு தெரியல ஸ்டாலினுக்கு, எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கார். முன்னாடி ஓட்டு போட்டு நானும் ஓட்டு போட்டதான். ஒரு தடவை 5 வருஷம் எம்எல்ஏ, 5 வருஷம் மந்திரி, 4.5 வருஷம் என்ன செஞ்சிருக்காங்கன்னு நீங்க சிந்திச்சு பார்க்கணும்.